Happy morning all. இந்த வருஷம் சந்திர கிரகணம் 2025 நாளைக்கு வர இருக்குது. அதாவது மார்ச் 14ஆம் தேதி காலையில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. மெயினாக சந்திர கிரகணமாகட்டும் சூரிய கிரகணமாகட்டும் யாரை அதிகமாக பாதிக்கும், யாரெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அதை டார்கெட் பண்ணுறது மொத்தம் இந்த கர்ப்பிணி பெண்கள் அவங்களையாக தான் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து சொல்லுவாங்க. ரொம்ப சேஃபாக இருக்கணும், இந்த டைமில் இதெல்லாம் செஞ்சால் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு ரொம்ப பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. முன்னாடி பிடிச்சி வந்து நம்ம முன்னோர்கள் சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை ஒரு மெயினான விஷயமா பார்த்ததுனால அந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. சூரிய கிரகணம் அப்போது வெளியில் வரக்கூடாது, ஓகே தான், அந்த கதிர்வீச்சு நம்மளை ரொம்ப பாதிக்கும் அப்படிங்கிறப்போ. ஆனால் இந்த வருஷம் சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னா காலையில் 9:27 மணிக்கு தொடங்குது. மதியம் 12:28 மணிக்கு வந்து உச்சத்தை அடைஞ்சு இந்திய நேரப்படி சாயந்தரமாக 3:30 மணிக்கு வந்து முடிவடைகிற மாதிரி இருக்குது. மெயினாக இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியாது. ஸோ கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த காலத்தில் ஒரு சில விஷயங்களுக்காக அதை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக சொன்னது தான். இது இப்படி சொன்னால் தான் வந்து வெளியில் போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னது. மற்றபடி ரொம்ப ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிறது கிடையாது. சாப்பிடாம இருக்கணும், தண்ணி குடிக்காமல் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப அந்தளவுக்கு டீப்பாக நம்ம உள்ளே போய் தண்ணியெல்லாம் குடிக்காமல் இருக்கவே முடியாது, இருக்கவும் கூடாது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற சமயத்தில். ஸோ அது எல்லாமே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மொபைல் பார்க்கக்கூடாது. ஸ்கேனுக்கு அந்த அன்னைக்கு தான் எனக்கு டேட் கொடுத்துருக்காங்க, நாளைக்கு போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் இருக்கும். தாராளமாக போய்க்கலாம், சேஃபாக போயிட்டு சேஃபாக வந்துக்கலாம். சந்திர கிரகணம் வந்து இந்தியாவில் தெரியாத ஒரு விஷயம். சூரிய கிரகணத்தை போல் சந்திர கிரகணம் வந்து பெரிய பாதிப்பை நம்மளுக்கு ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். அப்படியும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலான்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் குடிக்கிற தண்ணியில் தர்பை புல் அல்லது வந்து அருகம்புல், துளசி இது மாதிரி இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் குடிச்சிங்க அப்படின்னா அந்த எஃபெக்டை வந்து அந்த எதிர்மறை ஆற்றலை வந்து அது மாற்றும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி கிரகணம் டைம் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தாட்டி தலை குளிச்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். குளிக்கும் பொழுது மஞ்சள் அது மாதிரி மஞ்சள் உப்பு போட்டு அந்த தண்ணியில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஹெவியான ஃபுட்டு வேணால் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரகணம் நேரத்தில் டைஜஷன் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற ரீசனுக்காக ஹெவியான ஃபுட்டு எடுத்துக்க வேண்டாம். நம்ம ஃப்ரூட்ஸ் அதுக்கப்புறம் அந்த மாதிரி நார்மலாக இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட காலையிலேருந்து சாயந்தரம் 3:30 மணி வரைக்குமே கிரகணம் டைம் இருக்குது அப்படிங்கிறப்போ அவ்வளோ நேரம் கண்டிப்பாக சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ ஹெவியான ஃபுட்டாக இல்லாமல் லைட் ஃபுட்டு தாராளமாக எடுத்துக்கலாம். மொபைல் பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. மொபைல் வந்து யாரும் இப்போ பார்க்காம இருக்க முடியறதில்ல. ஏதோ ஒரு ரீசனுக்காக பார்ப்போம், ஃபோன் பேசுவோம், அதெல்லாம் இருக்குது. வெளியில் போய் பேசாமல் நம்ம மன திருப்திக்கு வீட்டுக்குள்ளேயே இருந்து வேணால் பேசிக்கலாமா இருக்கும். ரொம்ப வந்து டீப்பாக அதுக்குள்ளே போய் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. முன்னோர்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அந்த காலத்துலேருந்து சொல்லிட்டு வந்ததுனால சரி ஒரு நாள் தானே நம்ம வேணால் கம்முன்னு வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கலாம். தவிர்க்க முடியாத ஸ்கேன் டெலிவரி எல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆனால் இந்த மாதிரி அன்வான்டாக வெளியில் சும்மா நாளைக்கு கூட போய்க்கலாம் அப்படிங்கிற இருக்கிற விஷயத்துக்கு நாளைக்கு போகாமல் அதுக்கு அடுத்த நாள் தள்ளி போட்டு போய்க்கிறது ஓகேவாக இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனால் இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏன் பவர்ஃபுல்லாக இருக்குன்னா, மூணுமே வந்து ஒரே நேர்கோட்டில் வரும். சூரியன், சந்திரன், பூமி மூணும் ஒரே நேர்கோட்டில் வர்றதுனால கொஞ்சம் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் என்ன ப்ரே பண்ணாலும் கிடைக்கும் அப்படிவாங்க. ஸோ அந்த கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறமா கிரகணம் டைமில் ரொம்ப சைலண்ட்டாக தெய்வபக்தி இருக்கிறவங்க ஓம் சரவணபவ அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன மந்திரமெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் சொல்லி ரொம்ப டீப்பாக நல்லா சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை ஆரோக்கியமாக அறிவாக பிறக்கும். ஸோ அது மட்டும் நம்ம நல்லா பண்ணிக்கலாம். மூணும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால பவர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க.